இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
எதிர்கட்சியா இருக்கையில எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி கூவியிருக்காங்க பாத்தீங்களா? தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகரிக்கிறதுக்கு இந்த சாராய கடை தான் காரணம், அரசாங்கம் நடத்துற சாராய கடை தான் காரணம் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசுறாங்க. நாங்க வந்துட்டோம்னா எல்லா கடைகளையும் இழுத்து மூடிடுவோம்னு சொன்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே இதே கனிமொழி அவர்கள் இதே கனிமொழி அவர்கள்ட்ட யாரோ சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம அவங்க மான்கராத்தை போட்ட காட்சிகள் எல்லாம் இப்ப வெளியாயிருக்கு பாருங்க.
மேடம், ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில் வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கம்மியாயிட்டாங்களா?
இல்லைங்க, இதுக்கும் என்ன தேவையா?
இல்லை இல்லை, நான் காமன் கொஸ்டின் சொல்லிட்டு தானே கேட்டேன்.
இது இதை கேரி பண்ணுங்க. இது ரொம்ப குரூஷியல் இஷ்யூ.
இல்ல, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
வேற வேற இஷ்யூ போனா டைவர்ட் ஆயிடும்.
தயவு- நீங்க எப்ப வேணாலும் மற்ற கேள்விகளை வந்து நீங்க கேட்கலாம்.
ஏன்னா ரொம்ப பிரச்சனையா இருக்கு வெஸ்டர்ன் தமிழ்நாடு அந்த இல்ல, இது இன்னைக்கு இதோட முடியுங்க.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம். பேரறிவாளன் பேரறிவாளன் விடுதலை தொடர்பு.
இன்னைக்கு இதோட முடியுங்க. இன்னைக்கு.
எப்படியெல்லாம் மான்கராத்தை போட்டு ஓடுறாங்க பாத்தீங்களா? அந்த சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற அந்த செய்தியாளர் தரமான கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ வந்து த தமிழகத்தில் மதுவினால பாதிப்பு இல்லையான்னு கேட்ட உடனே இது அனாவசியமான கேள்வி, இந்த நேரத்தில் இந்த கேள்வியை கேட்கலாமா அப்படின்னு கனிமொழி அவர்கள் கொஞ்சம் வெக்கப்பட்டு சமாளிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. மீண்டும் அவர் கேள்வியை கேட்க மான்கராத்தை போட்டிருக்காங்க. அதுவும் பக்கத்தில் சோடிமணி இருக்கு பாருங்க. சோடிமணி என்னமோ பெரிய நியாயஸ்தன் மாதிரி அப்படியே பயங்கரமா வாய்க்கிலேயே பேசுவாங்க. செய்தியாளர்களோட கேள்விக்கு தரமான கேள்வியை கேட்டிருக்காரு, அதுக்கு பதில் சொல்லாம புறமுதுகிட்டு ஓடி இருக்காங்க. இதுல வேற வெக்கம் வேற. அடுத்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்காப்புல, இந்த சாராய விவகாரத்துக்கு அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு பாருங்க, கன்றாவியா இருக்கு பாருங்க.
சார், இளம் விதவைகள் அதிகரிக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எந்த தவறும் செய்யலை. அரசாங்கம் எந்த பொறுப்பும் இதில் கிடையாது. அவங்க.
இளம் விதவைகள் அதிகமாகிறதுக்கு அரசாங்கம் ஒண்ணுமே பண்ண முடியாது, அரசாங்கம் தவறே பண்ணல அப்படின்னு பேசியிருக்காரு. எனக்கு என்ன சந்தேகம்னா, அப்புறம் என்ன கூந்தலுக்கு கனிமொழி அவர்கள் அன்னைக்கு பேசுனாங்க, சாராய கடையினால இளம் விதவைகள் அதிகமாயிட்டு இருக்காங்க, இந்த ஆட்சியாளர்களுக்கு இதை பத்தி கவலையே இல்லை அப்படின்னு கனிமொழி அவர்கள் எதற்காக பேசுனாங்க? நல்ல வேலைங்க, இது சோசியல் மீடியா காலமா இருந்ததுனால இவங்க பேசின பழைய வீடியோக்களெல்லாம் எடுத்து போட்டு தாறுமாறா மிதிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை பழைய காலமா இருந்துச்சுன்னா இவங்க என்னென்ன சொல்லியிருப்பாங்க, கனிமொழி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நான்லாம் அப்படி பேசவே இல்லை, வாயே திறக்கல, சா அப்படிங்கிற வார்த்தையை, சாராயம் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்லலை அப்படின்னு வாய்க்கிலேயே பொய்ய சொல்லியிருப்பாங்க. ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்களை இதே மாதிரி தான் திமுக ஏமாத்திட்டு இருந்துச்சு. அடுத்து இதே ரகுபதி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, நீங்க ஏன் சாராய கடைகளை மூடலை அப்படின்னு கேட்டோன்னே அவர் கொடுத்த விளக்கம் இருக்க விளக்கமாறு விளக்கமா இருக்கு பாருங்க.
இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சுற்றிலும் எல்லா மாநிலங்களிலும் மதுவிலக்கு கிடையாது. எல்லா மாநிலங்களும் மது விற்கப்படுகின்ற காரணத்தால் இங்கே மட்டும் நாம் மதுவிலக்கை கொண்டு வந்தால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் பக்கத்து மாநிலங்களுக்கு பாண்டிச்சேரி புதுச்சேரிக்கு சென்று குடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதா என்ற காரணத்தாலே தான் இங்கே மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது.
என்ன அக்கறை பாத்தீங்களா? ஐயோ, உண்மையிலே திமுக காரணத்தை தவிர இந்த மாதிரி ஒரு அக்கறையை குடிகாரங்க மேல யாருமே காட்ட முடியாதுங்க. குடிக்கிறதுக்கு மட்டும் பக்கத்து மாநிலம் உதாரணம். பக்கத்தில் இருக்க கர்நாடகாவில் சாராய கடை இருக்கு, கேரளாவில் சாராய கடை இருக்கு, அதனால நாங்களும் சாராய கடை மூடிட்டோம்னா குடிகாரங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களும் கஷ்டப்பட்டு அங்கே போய் குடிப்பாங்கல்ல, அதனால தான் சாராய கடையை நாங்கள் இங்கே வச்சிருக்கோம் அப்படின்னு அடே எங்க அப்பா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, குடியில காட்டுற இதே அக்கறையை படிக்கிறதுல நீங்க காட்டினா என்ன? பக்கத்து மாநிலமாக இருக்கிற கர்நாடகாவா இருக்கட்டும் கேரளாவா இருக்கட்டும், அங்க மும்மொழி இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையை அவங்க ஏத்து செயல்படுத்தி மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க. ஏன் அதையே எடுத்துக்காட்டா வச்சு இங்க செயல்படுத்த வேண்டியது தானே? குடிக்கிறதுக்கு மட்டும் பக்கத்து மாநிலம் உதாரணம், படிக்கிறதுக்குன்னா இந்த திராவிட மாடல் உதாரணமா? என்னையா இது? இதெல்லாம் ஒரு விளங்குற விளக்கமா இருக்கா? ஒண்ணுமே புரியல. இதே விஷயத்துல இன்னொரு செய்தியாளர் கனிமொழி அவர்கள்ட்ட கேள்வி கேட்க அவங்க சொன்ன பதில் இருக்க பயங்கரமா இருக்கு பாருங்க.
மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
போன தேர்தல் அறிக்கையிலையா?
இந்த வெக்கத்துக்கு மட்டும் குறைச்சலே இல்லைங்க. மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே பதில் உண்டு இல்லை அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இப்படியே இப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு மீண்டும் விடாத உடனே அது நாங்கள் சொன்னது எந்த தேர்தல் அறிக்கை, இந்த தேர்தல் அறிக்கையா கடந்த தேர்தல் அறிக்கையா அப்படின்னு உருட்டுற கன்றாவியான காட்சிகள் இன்னைக்கு மக்கள் காரி துப்பிட்டு வராங்க. இப்படி பரபரப்பா அரசியல் போயிட்டு இருக்கையில விஜயோட தற்கொலை வெற்றி கழகம் இருக்குல்ல, அதோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அந்த புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் என்ன கேட்டாப்ல அப்படின்னா, இந்த tasmac ஊழல் விவகாரத்துல பிஜேபி நாடகம் ஆடுது அப்படின்னு திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட அண்ணாமலை அவர்கள் விடுவாரா? தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. விஜயோட ஒட்டுமொத்த அரசியலையும் காலி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். பாருங்க.
இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா? விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யாரு பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம்.
சரியான பேரிடிங்க. விஜயோட கட்சியை அண்ணாமலை அவர்கள் நேற்று செத செதன்னு செதிச்சிட்டாரு. அதுக்கு விஜயோட கட்சியில் உள்ளவங்களாம் தாம் தூம்னு குதிச்சுட்டு வராங்க. இந்த விஜயா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கிற மற்ற அல்ற சில்லற கட்சிகளுக்கு எல்லாமே இன்க்ளூடு திமுகவுக்கு உட்பட எல்லாருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையே அண்ணாமலை அவர்கள் தான். ஏன்னா இந்த திமுகவில் இருக்கிற பசங்க கூட துண்டுச்சீட்டை வச்சு சமாளிச்சு படுத்துருவாங்க. விஜய்க்கு பிரஸ் மீட்டுனாலே ஆவாது, பதில் சொல்லவே தெரியாது. அதனால இன்னைக்கு தத்தளிச்சிட்டு இருக்காப்ல. ஐயோ, ஒரு சைடு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு தூக்கி போட்டு நொறுக்கிட்டு இருக்காரு, அரசியல் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வந்து யாருமே இல்லாத காட்டுல வந்து திமுகவுக்கு எதிராக நம்ம தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை காட்டிடலாமே அப்படின்னு பயங்கரமா கனவெல்லாம் கண்டிருப்பாங்க போல இருக்கு. ஆனா இன்னைக்கு இவனுங்க கனவுல எல்லாம் அண்ணாமலை அவர்கள் மண்ணள்ளி போட்டிருக்காரு. அந்த கோவம் தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசணும்னு இந்த விஜய் கட்சியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியான கோவம் வந்துச்சு. அண்ணாமலை அவர்களை ஏதாவது பண்ணணும், நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இந்த எக்ஸ் வலைதளத்தோட ஏஐ கிட்ட கேள்வியை கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை கர்நாடகாவில் செய்த தவறுகளை எடுத்து கூறவும் அப்படின்னு கேட்க, அது என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்கு? கே அண்ணாமலை கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியாக ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பணியாற்றிய போது குறிப்பிடத்தக்க தவறுகள் அல்லது சர்ச்சைகள் ஏதுமே இல்லை என ஆய்வுகள் காட்டுகிறது. உடுப்பி சிக்மங்களூர் எஸ்பி ஆகவும் பெங்களூரு தெற்கு டிஎஸ்பி ஆகவும் பணியாற்றிய போது அவர் குற்றங்களுக்கு எதிராக கடுமையாக செயல்பட்டு சிங்கம் என பெயர் பெற்றார். பொது விமர்சனங்கள், சட்ட நடவடிக்கைகள் ஏதுமில்லை, மாறாக பாசிட்டிவ் இமேஜ் மட்டும் உள்ளது அப்படின்னு ஏஐ டெக்னாலஜியை காரி துப்பிருச்சு. இவனுங்க கேட்ட கேள்விக்கு சரியான நெத்தடி பதில கொடுத்துருச்சு. அதனால என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம திக்கா புக்கான்னு இன்னைக்கு விஜய் கட்சியினர் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயை பொறுத்த அளவுக்கு அவர் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து நாலு செவத்துக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணிடலாம், நம்ம வந்து லெட்டர்ல வந்து அறிக்கை மூலமா அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு தைரியத்தோட இருந்தாரு. இப்ப அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி திமுகவை டைரக்டா அடிக்க தொடங்கணும்னா இவனுங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாம கண்ணா பின்னான்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திமுக எந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு நேற்றைய காட்சிகள் தான் சாட்சியா மாறி இருக்கு. ஆயிரம் கோடி சாராய ஊழலை எதிர்த்து அண்ணாமலை அவர்கள் போராட்டத்தை அறிவிச்ச உடனே திமுக காரவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நடுக்கம். என்னையா இது, இந்த ஊழல் வெளிவரக்கூடாதுன்னு தான் நாங்கள் பாட்டுக்கு இந்திய எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, அப்புறம் வந்து மாநிலத்தோட பாராளுமன்ற தொகுதியை குறைக்கிறாங்க அப்படின்னு ஏதேதோ பொருளைய கிளப்பணும். எல்லா பொருளைய கிளப்பியும் திடீர்னு அண்ணாமலை அவர்கள் இப்படி களத்தில் இறங்கிட்டாரு, அண்ணாமலை அவர்கள் போராட்ட காலத்துக்கு வந்துட்டாருனாலே மக்களுக்கு உண்மை புரிய தொடங்கிருமே அப்படின்னு திமுக காரவங்களுக்கெல்லாம் ஒரே நடுக்கம். நைட்ல இருந்துங்க, காலைல தான் போராட்டம். பொதுவாகவே என்ன நடக்கும், போராட்ட காலத்துக்கு வந்து அங்கே கோஷ்டம் எழுப்பி அவங்க பேசுனதுக்கு அப்புறம் கைது பண்ணுவாங்க. ஆனா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பெரிய ஜனநாயகம் பேசுறாங்கல்ல, இவங்க என்ன பண்ணாங்கன்னா நைட்டே ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தலைவரோட வீட்டுக்கு முன்னாடி காவல் இருந்து அவங்க வெளியில வந்தோன்னா காலையில அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களை கூட கைது பண்ணாங்க. அவர் வந்து சாயந்தரம் வரைக்கும் கைது பண்ணி அவர் அமைதியாக இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே அவரை விடலைன்னொன்னே அண்ணாமலை அவர்களுக்கு சரியான கோபம், சரியான கோபம். களத்தில் இறங்கி அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களாம் கண்ணா பின்னாடி வாங்க வாங்க வாங்கி விட்டாரு. இனிமே காவல்துறையினருக்கு தூக்கமே கிடையாது, எங்களை பழி வாங்கினீங்கன்னா நாங்கள் வந்து உங்களை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டத்துக்கெல்லாம் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறதில்ல, டேட்டெல்லாம் நாங்கள் சொல்ல போகிறதில்ல, எந்நேரம் வேணாலும் போராட்டம் நடத்தும். அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய புகைப்படம் இருக்குல்ல, அது வந்து ஒவ்வொரு சாராய கடையிலையும் நாங்கள் ஒட்டுவோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்ன உடனே உண்மையிலே பயங்கரமாச்சு. பாரதிய ஜனதா கட்சியினர்லாம் இப்பவே வேலையை தொடங்கிட்டாங்க. அதுவும் ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா அந்த சாராய கடையோட வாசல்ல ஒரு புகைப்படத்தை ஒட்டி அப்பா சொல்றாரு அப்படின்னு பயங்கரமா பங்கம் பண்ண காட்சி கூட வெளியாயிருக்கு. இவ்வளோ பரபரப்பான சூழ்நிலை இருந்தும் ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தொண்டர்களை தூண்டி விட்டு தொண்டர்களை வச்சுக்கிட்டு பல விஷயங்களை பண்ணுவாங்க, பேருந்து உடைக்கிறது அப்படி இப்படின்னு பல விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் அவ்வளோ சென்சிட்டிவாக அவ்வளோ ஒரு பிரச்சனை உள்ள ஏரியாலையும் அண்ணாமலை அவர்கள் தொண்டர்கள் மத்தியில் பேசல, நீங்கள்லாம் அமைதியாக இருங்க, காவல்துறையினருக்கு நம்ம மதிப்பு கொடுப்போம் அப்படின்னு அவர் பேசுகிற ஒரு வீடியோ காட்சி இன்னைக்கு செம வைரலாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் படிக்க வேண்டிய பாடமாக இருக்கு அது.
நான் போவேன், சிங்கிள் லைன்ல நீங்க வரணும். யாருமே காவல்துறைய புஷிங் புல்லிங் எதுவும் பண்ணக்கூடாது. மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ரிமாண்ட் பண்ண போவாங்க. இந்த ஆர்குமெண்ட்டை மேஜிஸ்ட்ரேட் வச்சு, ஏன்னா நம்ம சொல்றத காவல்துறை கேட்பதற்கு தயாரா இல்லாதனால நம்ம கிட்ட வழி இல்லை. மேஜிஸ்ட்ரேட் ஒருவேளை நம்மளை ரிமாண்ட் பண்ணாம நம்ம ஆர்குமெண்ட் ஏத்துக்கிட்டு வெளியே விட்டுட்டாங்கன்னா ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு போய் இன்னைக்கு நடந்ததை கம்ப்ளைண்ட் லெட்டர் நம்ம கொடுக்க போறோம். சரியா? அமைதியான முறையில அறவழியில யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பண்ண போறோம். ஏன்னா இவங்க இன்னைக்கு சட்டத்தை மீறி ஒரு கட்சிக்காக அவங்க பண்ணிட்டு போறாங்க. ரொம்ப தப்பு.
அண்ணா அண்ணா, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அண்ணா முன்னாடி போக வேணாம். அண்ணா முன்னாடி போகாதீங்க. எல்லாம் இருக்கு. முன்னாடி வாங்க அண்ணா, முன்னாடி வாங்க. அண்ணா அப்படியே நில்லுங்க, மித்தவங்கள வராதீங்க.
இப்படி அண்ணாமலை அவர்களுடைய அதிரடியான அரசியலை தாக்கு பிடிக்க முடியாம திமுகவோட அமைச்சர்கள்லாம் அப்படியே பயங்கரமா கதறிட்டு வராங்க. நேத்து கூட சேகர் பாபு பயங்கரமா கதறிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் சாபக்கேடு அண்ணாமலை அப்படின்னு வன்மத்தை கக்கியிருக்காரு. இதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் சரியான பதிலடி கொடுக்குறாங்க. சேகர் பாபு அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாரோட முன்னாடி இப்படி தவழ்ந்து தவழ்ந்து போனார்ல, அந்த காட்சிகள்லாம் எடுத்து போட்டு சுயமரியாதையா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, தைரியமா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்கீங்க, உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டாரு அண்ணாமலை அவர்கள் தான் உங்க திமுக கட்சிக்கு யமன் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினர் உற்சாகமா பதிலடியாக கொடுத்துட்டு வராங்க.
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய சேலஞ்சா மாறி இருக்காரு இன்னைக்கு திமுகவுக்கு. திமுக வந்து ஏடிஎம்கேவை எளிதாக சமாளிச்சிடுறாங்க, இந்த விஜயோட கட்சியை எளிதாக சமாளிச்சிடுறாங்க, லெட்டர் பேடுகள் எல்லாமே சமாளிச்சிடுறாங்க, பணம் கொடுக்குறாங்க, மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, எப்படி எப்படியோ சமாளிச்சிடுறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களை மட்டும் இவங்களால சமாளிக்கவே முடியல. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தரவுகளோட பேசுறாரு, உண்மையா பேசுறாரு, டேட்டாவோட பேசுறாரு. திமுக எவ்வளவு நாடகம் ஆடியும் அண்ணாமலை அவர்கள்ட்ட செல்லுபடியே ஆகல. கடந்த காலகட்டங்களில் எப்படி மோடி எதிர்ப்பு அப்படின்னு கட்டமைச்சாங்களோ அதை இப்பவும் கட்டமைக்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் அந்த ஃபவுண்டேஷன் போடுறாங்க பாருங்க, அந்த செங்கலே உருவி அவங்கள மட்டார் திடீர்னு அடிச்சிடுறாரு. திமுகவுக்கு இது பேரடியா அமைஞ்சிருக்கு. இந்த செய்தியை பத்தி, இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.